வேண்டும் என்ற திட்டமிட்டம் நம்முடைய நிர்வாகி மீது வழக்கு போடுவது சிந்திச்சு பாருங்க நாலாந்தேதி திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல குளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார் அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வேட்பாளர் வழக்கு தொடறார் அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா அண்ணா திமுக பற்றி நேற்று தினம் நேற்றுக்கு முன்தினம் பத்திரிக்கையில் போடுறீங்க ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் குளத்தூர் தொழிலே போட்டியிட்டால் அவர் அவரை பற்றி விசாரணை வருகிற பொழுது எந்த ஊடகமும் எந்த பத்திரிக்கையும் வெளிப்படுத்தலை ரெண்டு மணி நேர வாதம் நடந்திருக்குது நாளை தினம் பதினொன்றாந்தேதி வரை இருக்கதாக கேள்விப்பட்டார் ஆக ஊடகங்களும் சொல்லும் பத்திரிக்கையின் தர்மத்தை நீங்கள் நாட வேண்டும் பத்திரிக்கை என்பது ஒரு நடுநிலையா இருக்க வேண்டும் திட்டமிட்டு அண்ணா திமுகவை அவதூறு செய்தியை வெளியிடுவதை நிறுத்தி விடுங்கள் ஏன் மிரட்டுறாங்களா பயமா இருக்க மாட்டேங்குது பத்திரிகை ஊடகத்துக்கு ஏன்னா திரு சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தையும் அங்க இருக்கிற சாக்கடை தண்ணி ஊத்திட்டாங்கள அது போல இந்த ஊடக நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் பத்திரிகை நடத்துகின்ற உரிமையாளர்கள் வீட்லயும் ஏதாவது மலத்தையும் ஏதாவது சாக்கடை தண்ணியும் ஊத்திடுவான்னு பயமோ என்னமோ நாலாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது அந்த வழக்கை பற்றி எந்த ஊடகமாவது எந்த பத்திரிகையாவது செய்தியை வெளியிட்டீங்களா எங்கள் மீது எவ்வளவு வழக்கு போட்டீங்க உங்களுடைய மீது வழக்கு